ஒரு கோயிலுக்கு போகிறோம் என்று சொன்னால் அந்த கோயிலுக்கு ஒரு மூணு நாலு வயதுல அப்பா அம்மா தாத்தா பாட்டி கையை பிடிச்சிக்கிட்டு போகும் பொழுது அந்த கோவிலினுடைய அந்த விஸ்தீரணமும் அதனுடைய அந்த விசாலமும் அதனுடைய ஓங்கு தாங்கான அந்த கோபுரமும் அந்த இடமும் நமக்கு பிரமிப்பை தரும். சின்ன குட்டி பிள்ளைங்களா இருந்தா வெளிப்பிரகாரத்துல திரு திரு திருன்னு ஓடுவோம். நமக்கு அப்படியே அவுத்து விட்ட கண்ணுக்குட்டின்னு சொல்லுவாங்க வீடுகள்ல எல்லாம். அந்த மாதிரி இவ்வளோ பெரிய இடத்த பார்த்தோன்னா ஆசையா இருக்கும், அப்படியே திட திடன்னு ஓடுவோம். அதே இடத்துக்கு ஒரு பத்து பன்னெண்டு வயசுக்கு போ அந்த வயதுல போகிற போது அதே திருக்கோவிலை பார்க்கும் போது நமக்கு வேறு விதமான ஒரு புரிதல் தொடங்கும். அப்பதான் ஓ, இந்த கோவிலுக்கு வந்தா இப்படித்தான் நம்ம சாமி கும்பிடணும், இங்க இப்படித்தான் வணங்கணும், இங்க வந்தா இப்படியெல்லாம் நமக்கு பலன்கள் இருக்கு என்று அந்த புரிதல் தொடங்கக்கூடிய வயதாக அந்த வயது இருக்கும். அப்புறம் வயது கூட கூட நமக்கு உலகியல் வாழ்க்கைக்குள்ள போயிடுவோமா? அப்படி போகும்போது கோயிலுக்குள்ள போகும்போது வேண்டுதலோடவே போவோம் நம்ம, சரிதானே? நமக்கு எங்கேயாவது யாராவது சொல்லுவாங்க, சக்கரத்தாழ்வார் சந்நிதியில போய் விளக்கு போடுங்க கல்யாணம் நடக்கும்பாங்க. கோவில் ராஜகோபுரத்துல நுழையும் போதே பெருமாளை பத்தி கூட மறந்துடும், சக்கரத்தாழ்வார் எங்க இருக்காருன்னு தேடிக்கிட்டே போவோம். உண்டா? கொஞ்சம் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சுகமா இருக்கிறது, சுகம் இல்லாம இருக்கும், உடல் நலம் கொஞ்சம் கத க கவனமா பாத்துக்கணும் அப்படின்னு யாராவது சொல்லிட்டாங்கன்னா சிவன் கோயிலுக்குள்ள போறோம்னா எங்க பைரவர் சந்நிதி இருக்குன்னு விளக்கத்தை எடுத்துக்கிட்டு அங்க ஓடி போவோம். இன்னும் சொல்ல போனா அந்த வரப்போகுது மார்ச் மாசம்தான் சனீஸ்வர பகவான் பெயர போறாராம். அதுக்கு இப்பத்துல இருந்தே கிளம்பிட்டாங்க அத்தனை பேரும். அவர் எனக்கு என்ன, நானே மறந்துட்டேன்டா, நீங்க ஏன்டா இந்த பாடுபடுத்துறீங்கன்னு அவர் பதறாரு. சனீச மா அது என்ன மார்ச்சுக்கு அப்புறம் மகரம் அப்படி இருக்கும், மீனம் இப்படி இருக்கும், எப்படி முதல்ல இருக்கணும், அது முதல்ல நமக்கு முக்கியம். பார்த்தா அவ்வளவு ஒரு இது ஒரு கோயில்ல நிஜமாவே என்னுடைய இந்த இத்தனை வருஷத்து சொற்பொழிவு அனுபவத்துல கும்பாபிஷேகத்துல பேசியிருக்கேன், இதை மாதிரி நம்ம மன்றத்துகள்ல பேசியிருக்கிறேன். ஆனால் சனி பயிற்சிக்கு ஒரு திருக்கோயில்ல பேச கூப்பிட்டாங்க. போன போன முறை ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த ஒரு சனி பயிற்சியில திருச்செங்கோடு பக்கத்துல ஒரு கோயில்ல நிஜமாவே கூப்பிட்டாங்க. எப்ப வந்து பேசணும் அப்படின்னு கேட்டேன். காலையில ஏழு டு எட்டு வந்து பேசணும் நீங்க. நாங்க என்ன காலையில ஏழு டு எட்டுன்னா எட்டரை மணிக்கு சனீஸ்வர பகவான் பெயர போறாரு, ராசி மாற போறாரு. ஆறு மணியில இருந்து அந்த பரிகாரத்துக்கு பணம் கட்டினவங்க எல்லாம் வந்து உக்காந்துருப்பாங்க. அந்த ஒரு மணி நேரம் சாமிக்கு அபிஷேகம் உள்ள நடக்கும். அந்த நேரம் நமக்கு பொதுவா அந்த மாதிரிதான் கோயில் உற்சவங்கள்ல அலங்காரம் அபிஷேகம் நடக்கிற போதுதான் நம்மளுடைய சொற்பொழிவுகள் நிகழ்ச்சிகள் வைப்பாங்க. அதுதான் வழக்கமும் கூட. ஏன்னா மக்களுக்கு அது ஒரு கவனச்சிதறல் வந்துடக்கூடாது, அதை பற்றின சிந்தனைகளை கொஞ்சம் சொல்லணும்னு.
நான் கேட்டேன், அப்படிங்களா, இது வித்தியாசமா இருக்கே அப்படின்னு. இல்லை நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டாங்க. சரின்ட்டு போனேன். உண்மையிலேயே போய் பார்த்தா நான் சரி ஏதோ ஒரு புதுசா இருக்கு, நம்மளை கூப்பிடுறாங்க போவோம், அன்னைக்கு தேதி ஃப்ரீயா இருக்கும், காலை நேரத்துல தானே போயிட்டு வந்துருவோன்ட்டு கிளம்பி போயிட்டேன். நான் நான் ஏதோ ஒரு ஐம்பது பேர் அவன் நூறு பேர் இருப்பாங்கன்னு நினைச்சு போனேங்க. நிஜமாவே பார்த்தா பரிகாரத்துக்கு எண்ணூத்தம்பது பேர் பணம் கட்டி உட்காந்துருக்காங்க எதிரில். அவ்வளவு பேருக்கு முன்னாடி இலை வச்சு அதில் வந்து இந்த தானியங்கள்லாம் வச்சு பரிகார பூஜைக்கான பொருட்கள்லாம் வச்சு. நம்பிக்கை நல்லது, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. மக்களுக்கு இந்த மாதிரியான தேவைகள் வந்துருது. அன்னைக்கு பாத்தீங்கன்னா நவகிரகத்துல சனீஸ்வரரை போட்டு எல்லாம் உழுக்குறாங்க. எண்ணூத்தம்பது பேர் கூட வந்தவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு ஆயிரம் பேர். அவர் சின்ன விக்கிரகம். பார்த்தா உள்ளுக்குள்ள பிரம்மாண்டமா சிவபெருமான் லிங்க ரூபமா அவர் தேமேன்னு தனியா உட்காந்துருக்காரு. நான் முதல்ல போன உடனே என்னை கூப்பிட்டவர் ஐயா மாதிரி பெரியவங்க ஒருத்தர் கூப்பிட்டு இருந்தார். அவர்கிட்ட கேட்டேன், சாமி கும்பிட்டுட்டு பேசலாமா அப்படின்னு. நேரம் ஆயிடுச்சு, எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க, நீங்க பேசிடுங்க, அப்புறம் சாமியை நீங்களும் மட்டும்தான் பேசுவீங்க, போங்க அப்படின்னாரு. நிஜமாவே பார்த்தா எட்டரை மணிக்கு அப்புறம் போய் பாக்குறேன், அந்த சுவாமி மட்டும் இருக்கிறாரு சந்நிதியில. அங்க நானும் சாமியும் தனியா பேசிட்டு வந்த மாதிரி ஆச்சு. எதுக்கு சொல்றேன்னா, நம்பிக்கையோடு பூஜைகள் செய்யறதுல தவறு கிடையாது. ஆனால் நம்ம வேண்டுதல்கள் அதிகமாயிடுது. ஒரு குறிப்பிட்ட நடுத்தர வயதுல திருக்கோயில்களுக்கு போறோம் அப்படின்னு ஆரம்பிச்சா நமக்கு பைரவர் சன்னதியில விளக்கு போடுவோமா, சனீஸ்வர பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுவோமா, சக்கரத்தாழ்வாரை சுத்தி வருவோமா, ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை போடுவோமா, அதுவும் மாரியம்மன் கோவில் அப்படின்னா அங்க போய் எலுமிச்சம்பழம் விளக்கு போடுவோமான்னு என்னென்ன வேண்டுதல்கள் உண்டோ அதுக்கேற்ற அது அந்த நினைவிலேயே கோயிலுக்கு போவோம். இன்னும் காலம் கூடுது, நமக்கு வயது கூடுதுன்னு வைங்களேன், ஒரு அறுபது வயது ஆயிடுறதுக்கு அப்புறமா திருக்கோயிலுக்கு போறோம்னு வைங்க, தேவைகள் குறைஞ்சிரும். குறையணும் குறையணும் தேவைகள் வேண்டுதல்கள் குறையணும். அப்புறம் அப்ப போய் பெருமாள் கிட்ட சிவபெருமான் கிட்ட இப்படி என்னைய பண்ணிப்புட்டியே அப்படின்னு நம்மளோட அங்கலாய்ப்பெல்லாம் அங்கதான் போய் கொட்டுவோம். ஏன்னா வீட்டுல உட்காந்து நம்ம கதையை கேட்க ஒரு பிள்ளையும் பக்கத்துல வராது. தாத்தா உட்காந்துருக்காருடோயின்னு அவன் அப்படியே சுத்திட்டு ஓடிடுவானுங்க பசங்க பூரா. அப்ப அங்க போய் சாமி கிட்ட தான் நம்ம குறைகளை சொல்லி முடிக்க முடியும். அதுக்கு போவோம். இன்னும் இன்னும் அதிகமாக ஆக ஆலயத்திற்கு போக வேண்டும் என்கின்ற எண்ணம் தான் இருக்குமே தவிர அங்க போய் என்ன கேட்க போறோம், ஏது கேட்க போறோம், கோயிலுக்கு போனோம். அந்த பக்குவம் வர்றதுங்கிறது முதிய வயதையும் தாண்டிய இன்னும் முதிய வயதுல தான் பெரும்பாலானவர்களுக்கு நம்மில் வருகிறது. பெருமக்களே, சாதாரண மனித பிறவியாகிய நமக்கு திருக்கோவிலுக்கு போறதே இவ்வளவுதான். ஆனால் இந்த பூலோகத்திலே அவதரிப்பதே தனக்காக அல்ல, இந்த பூலோகம் பிரபஞ்சம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவதரித்த மகான்கள் தான் இங்கே நமக்கு வழிகாட்டிகளாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு தன் தேவை என்று ஒன்று கூட கிடையாது. நேற்று நாம் பார்த்த ஆதி ராமானுஜாச்சாரியார் கிரகஸ்தன் தான். ஆனால் அவருக்கு இல்லறத்திலே ஒரு நாட்டமே கிடையாது. ஆனால் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஆதிசங்கரரோ கிரகஸ்தன் அல்ல. அவர் பிறந்ததே இந்த உலகத்திலே இந்து தர்மத்தை ஸ்தாபிப்பதற்கும் அதனை முறைப்படுத்தி தருவதற்கும் நமக்கெல்லாம் வழிகாட்டுவதற்காகவும் வேத உபனிஷத்துகளுக்கெல்லாம் பொருள் கூறுவதற்காகவும் தான் என்று அவருடைய அவதாரமே அந்த நோக்கத்தில் தான் நிகழ்ந்தது. அப்படி என்றால் சாதாரண மானிடர்களாகிய நாம் நம்முடைய வயதுக்கு ஏற்ற பக்குவத்தில் தான் ஆண்டவனை அணுகுகின்றோம். ஆனால் ஆண்டவனாகவே பார்த்து அவதாரம் செய்யக்கூடிய இவர்களை போன்ற மகான்கள், அவதார புருஷர்கள், ஞானிகள் எல்லாம் பிறக்கும் பொழுதே ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு தான் இங்கே அவதாரம் செய்கிறார்கள். அதனால் தான் அவர்களை நாம் புனிதர்களாக போற்றுகின்றோம். ஆதிசங்கரருடைய அவதாரம் என்பது சாக்ஷாத் சிவபெருமானுடைய அம்சமேதான். நான் நேற்றே சொன்னேன், இந்த பூலோகத்திலே எங்கே தர்மம் கொஞ்சம் சிதைவுபடுகிறதோ அதை காப்பாற்றுவதற்கு தர்மத்தின் நாயகனாகிய ஆண்டவன் தானே வருவான் என்று. அவன் அந்த அவனுடைய உருவத்திலும் வருவான், மற்றவர்களுடைய ரூபத்தில் அவதாரம் எடுத்தும் வருவான். அப்படி இந்த பூலோகத்தில் பாரத தேசத்தினுடைய இந்த அகண்ட பெரிய பரப்பிலே பக்தி மார்க்கத்தை, ஞான மார்க்கத்தை நிறுவுவதற்காக வந்தவர் ஆதிசங்கரர் பகவத்பாதர் ஜெகத்குரு. அவருடைய அவதாரம் கேரள மாநிலத்தினுடைய காலடியிலே நட நிகழ்ந்தது. இந்த காலடி என்கின்ற அந்த இடத்திற்கான பொருள் பின்னால் சொல்லுகின்றேன். கேரள மாநிலம் உருவாக்கப்பட்ட ஒரு மாநிலம், ஒரு நிலப்பரப்பு. ஆதிகாலத்திலே நம்முடைய தென்னிந்தியாவில் இங்கே தமிழகம், தமிழகத்தை ஒட்டி மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலைக்கு அந்த பக்கம் அரபிக்கடல் என்றுதான் இருந்திருக்கிறது ரொம்ப ஆதிகாலத்துல, யுகங்களுக்கு முன்னாடி. ஆனால் அந்த மலைத்தொடருக்கு அந்த பக்கம் நீங்க கேரளாவுடைய மேப்பை ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. கூகுள்ல இப்ப பார்க்க வேண்டாம், வீட்டுல போய் பாருங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அப்படி அப்படி நீளா, இப்படி ஒரு நீளமா அப்படி இருக்கும் தானேங்க. ஒரு சர்க்கரை வெள்ளி கிழங்கு இப்படி இருக்கிற மாதிரி இருக்கும் கரெக்டா சொன்னா. அதுல இன்னொரு கற்பனை பண்ணி பாருங்க. இப்படி ஒரு ஏதாவது ஒரு ஆயுதத்தை அல்லது ஒரு மம்பட்டியை வச்சு ஒரு கலப்பையை வச்சு இப்படி ஒரு கோடு கீறு போட்டோம்னா எப்படி இருக்கும்? அப்படி இருக்கும். பரசுராமருடைய ஆயுதம் கலப்பை.
அந்த ஆயுதத்தை வச்சு அப்படி அந்த இடத்துல அப்படி ஒரு இது போட்ட மாதிரியான ஒண்ணு. ஆரம்ப காலத்திலே அவர் தனக்கு முரணாக நடந்த சத்திரியர்களை எல்லாம், இருபத்தி ஓரு தலைமுறை சத்திரியர்களை எல்லாம் கொன்று குவித்து, பிறகு அந்த அவர் ஜெயித்த மண்ணையெல்லாம் தானமாக கொடுத்து விட்டு தவம் செய்வதற்கு இடம் தேடுகின்றார். அப்படி தவம் செய்வதற்கு அவர் தேடபோது தானமாக கொடுத்த நிலத்தை பயன்படுத்துவது முறை அன்று என்று பதில் சொல்லுகிறார்கள். அதற்காக கடலரசனை பிரார்த்தித்து அவர் உருவாக்கி கொண்ட இடம்தான் கேரளம் என்கின்ற கடவுளின் தேசம் என்று அழைக்கப்படக்கூடிய மலை ஆழி என்று ஆதிகாலத்தில் பெயர் இருந்து இன்றைக்கு மலையாள தேசம் என்று பெயரை பெற்றிருக்கக்கூடிய கேரள தேசம். அந்த கேரள தேசத்தினுடைய காலடியிலே சிவகுரு என்கின்ற உத்தமருக்கும் ஆரியாம்பிகை என்கின்ற உத்தமிக்கும் திருமகனாக வந்து உதிக்கின்றார் ஆதிசங்கரர். சாதாரணமாக அந்த பிறப்பு நிகழவில்லை.